ஒத்ததறிவான் உயிர்வா. ஒத்தது என்பது சமநோக்கு, அது ஒப்புரவுன்னு சொல்லுவான். ஒத்ததறிவான் உயிர் வாழ்வான், மற்றான் செத்தருள் வைக்கப்படுனான். இந்த சமநோக்கு இல்லாமல், பெருந்தன்மை இல்லாமல், தய சிந்தை இல்லாத மக்கள் செத்தவனுக்கு ஒப்புன்னு சொல்லிட்டான். அப்போ செத்தவன் வள்ளுவன், செத்தவன் நீ பிணத்து நடமாடும் பிணமென்று வள்ளுவன் நம்மை சாடுவதற்கு நோக்கம், மனிதா ஆறேறி உள்ளவன் நீ, ஆறேறி உள்ளவன் ஒருவன் குறிப்பறிந்து செய், கூறாமை நோக்கி குறிப்பறிவான் எஞ்ஞான்றும் மாறாநீர் வையக்கண்ணினான். குறிப்பு சொல்லாமலே அவன் குறிப்போடு சொல்ல வேண்டும். அவன் தான் இந்த உலகத்துக்கு அணிகலன் போன்றவன் சொன்னான். ஆக குறிப்பால் உணர்ந்து அருள் செய்ய வேண்டும், கருணை காட்ட வேண்டும். அதான் அருள். குறிப்பால் உணர்ந்து அருள் செய்யக்கூடிய பக்குவம் நமக்கு வேண்டும். அந்த பக்குவம் யார் தருவான்? வள்ளுவன் தர வேண்டும், அல்லது வான் திருமூல தேவன் தர வேண்டும், ராமலிங்க சாமி தர வேண்டும். இப்போ ஞானிகளை வணங்கினாலே இந்த குணப்பண்பு வரும். ஞானிகளை வணங்கினாலே பொருட்பட்டு தரும், குறுகிய எண்ணம் நீங்கும், பெருந்தன்மை வரும். ஆக அதை பற்றி சொல்வதுதான் இந்த சங்கம். இந்த சங்கம் என்ன சொல்லுதுன்னா, உயர்ந்தவர்கள் பூஜை செய்து ஆசி பெறுங்கள். சரி, இப்போ இந்த பண்பு எப்போ வரும்? ஜீவகாருண்யம் வரணும். ஜீவகாருண்யம் நமக்கு வேணும். இப்போ ஒரு ஆடு இருக்குது, நொண்டி நொண்டி நடக்குது. புலாடு உண்டுகின்ற மக்களுக்கு அந்த பச்சு பறவையே வராது. ஒரு ஆடு வந்து ஒரு மோட்டு பைக்கில் அடிபட்டுருது. அடிபட்ட உடனே நம்ம என்ன செய்வோம்? ஐயோ பாவம்னு சொல்ல வேண்டும். ஐயோ பாவம், வாயிலா ஜீவன் அப்படியே துடிக்கும். துடிக்கும் போது ஐயோ பாவம் என்று இறங்கினால் ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான். அந்த இறக்கம் இல்லை என்றால் நிச்சயமாக அது நடமாடும் மனிதனாக சொல்லவில்லை வள்ளுவன், இறந்தாருள் செத்தாருள் ஒருவனாக வைக்கப்படுறான். அப்போ புலால் உண்ணுகின்ற மக்களுக்கு அந்த அந்த உணர்வு வராது. என்ன காரணம்னா அதான் உண்ணுகின்றானே, அந்த புலால் உண்ணுகின்ற மக்களுக்கு தய சிந்தை வராது. அப்போ இது வர அதுக்கு என்ன யாசின்னா, புலால் உண்ணுவதை நிறுத்தினால் நன்றி ஒருவனுக்கு தய சிந்தை வராது. படை கொண்டா நெஞ்சம் போல் நன்று ஊக்காது உண்டன் உடல் சுவை உண்டாரும் மன்னன்னா. கையில் ஆயுதம் வைத்திருப்பவனுடைய கொள்கை எப்படி இருக்கும்? ஆயுதத்தை எப்படி பயன்படுத்துகின்ற அந்த எண்ணம் தான் இருக்கு. படை கொண்டா நெஞ்சம் போல் நன்று ஊக்காது உண்டன் உடல் சுவை உண்டாரும் மன்னன்னா. நல்லது சிந்திக்காது. புலால் உண்ணுகின்ற மக்களுக்கு அது குணம் வராது. ஆனால் நம்மளே இருந்தாலும் மாற்றிக்கொள்ளலாம், அது ஒன்றும் குற்றம் இல்லை, கேஸ் போட மாட்டேன். எதுக்கு மாற்றிக்கொள்ள, இப்படி இருந்தால் நல்லதுன்னு சொல்லுவோம். அப்போ ஜீவ தயவு எப்போ வரும்னா, புலால் உண்ணாது இருந்தால் தான் ஜீவ தயவு வரும். இருந்தால் ஒரு உயிர் அடிபட்டால் அதை பற்றி கவனம் செலுத்த.